மகாபெரிவாச்சரணம். நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் அதே போலத்தான் சோதனைகளும் சாதனைகளும் வந்து கொண்டே இருக்கும். இந்த சாதனைகள் வரும் பொழுது அப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்கவே மாட்டோம். கடவுள் எப்படி என்னை இதற்கு தேர்ந்தெடுத்து எனக்கு இதை கொடுத்தார் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். என்னுடைய திறமையால் நான் இதை சாதித்தேன் அப்படின்னு சொல்றோம். சரி, அப்ப சோதனை வரும் பொழுது என்ன சொல்ல வேண்டும்? என்னுடைய தவறினால் எந்த சோதனை வந்ததுன்னு வேணா சொல்லலாம் இல்லையா, துன்பம் வந்ததுன்னு சொல்லலாம். அப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? அந்த கடவுளை குறை கூறுகிறோம். இதுக்கு அழகா ஒருத்தர் சொல்வார், டென்னிஸ் விளையாட்டுல மிகச்சிறந்தவராக இருந்தார். அவருக்கு வரக்கூடாத ஒரு நோய் வந்தது. அதற்கு அவர் காரணம் இல்லை, ஏதோ ஒரு தவறுதலான ஒரு சிகிச்சையால் அவருக்கு வந்து விட்டது. அப்ப எல்லாரும் அவங்க கிட்ட கேக்குறாங்க, என்ன சார் உங்களுக்கு இவ்வளவு ஒரு பெரிய வியாதி வந்திருக்கு, உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லையே, எப்படி இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கவலைப்பட்ட பொழுது அவர் சொன்னாராம், 500 லட்சம் பேர் டென்னிஸ் விளையாடுறாங்க, 50 லட்சம் பேர் ஆர்வமோடு அதை கத்துக்கிறாங்க, 5 லட்சம் பேர் தொழில் முறைக்கு முன்னேறாங்க, 50,000 பேர் சர்க்கியூட் லெவலுக்கு முன்னேறாங்க, 5,000 பேர் கிராண்ட் ஸ்லாம் லெவலுக்கு வர்றாங்க, 50 பேர் தான் விம்பிள்டன் போட்டியில் பங்கேற்கிறாங்க, 4 பேர் தான் அந்த செமிஃபைனல் சொல்லக்கூடிய அரையிறுதிக்கு தகுதி பெறுறாங்க, 2 பேர் தாங்க அந்த ஃபைனல்ல சொல்லக்கூடிய இறுதி போட்டியில் போகிறாங்க, அதில் ஒருத்தர் தாங்க ஜெயிக்கிறார். இப்படி பேர் புகழ் எல்லாம் எனக்கு கிடைச்ச போது என்னை ஏன் அவங்க செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. அப்ப அதே போலத்தான் இந்த நோயும் இந்த இன்பமும் துன்பமும் நாம் சமமாக கருதுறேன். அதனால கடவுள்கிட்ட போய் எனக்கு ஏன் இதை கொடுத்த அப்படின்னு நான் கேட்க மாட்டேன்னு சொன்னாரா. பாத்தீங்களா, இதுதான் இந்த பக்குவம் தான் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். சோதனைகள் வரும் பொழுது, துன்பங்கள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது என்ன வார்த்தை சொன்னாலும் சரிங்க, அத்தனைக்கும் கடவுளை மட்டும் குறை கூறிவிட்டு நாம் எல்லாம் சரியாக செய்தது போல் நாம் பேசிக்கொள்ளக்கூடாது, அப்படி நினைக்கவும் கூடாது. அதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏதோ ஒரு சிறு இடைவெளி விட்டு நாம் அதை தெரிந்து கொள்வதற்கு, இல்லை அதில் ஏதோ ஒரு அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்வதற்கு அந்த சோதனைகளை கடவுள் கொடுத்திருக்கலாம். அதற்காக அவரை குறை கூடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நேரத்தில் தான் அந்த இறைவனை இன்னும் கெட்டியாக பற்றி கொள்ள வேண்டும். உன்னை விட எனக்கு யாரும் கிடையாது, நீ எனக்கு என்ன செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கஷ்டமும் சந்தோஷமும் நம்மை பாதிக்கவே பாதிக்காது. எப்பொழுதும் அந்த இறை நினைவில் இருக்க கற்றுக்கொண்டு விட்டால் வாழ்க்கையில நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா, பெரிய பெரிய மகான்கள்லாம் இருக்காங்க பாருங்க, பெரிய பெரிய ரிஷிகள்லாம், அவங்களையெல்லாம் நம்ம தோக்கடிச்சிருவோங்க, அந்த அளவுக்கு வந்துடுவோம். எப்படின்னா கீதையில சொன்னார் இல்லையா, ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் சொன்ன அந்த ஸ்தித பிரக்ஞனாவே நம்ம மாறிடுவோம். மகாபெரியவாச்சரண்.